நான் வந்து news எயிட்டீன் தொலைக்காட்சியில் ப பணியாற்றி கொண்டிருந்த சமயத்தில் அப்போ வந்து வலதுசாரிகள் நடத்திய தாக்குதல், அதில் வந்து பல பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு வெளியேற்றப்பட்டாங்க. அதில் ஒருவனாக நானும் வெளியில வந்தேன். இப்போ வெளியில வந்த சமயத்தில் டிஜிட்டல் ஒரு வாய்ப்பாக என் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அது எனக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமா எனக்கு தோணலை. அதற்கு காரணம் நான் சொன்ன மாதிரி அதற்கு முன்னரே வந்து டிஜிட்டல் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி வளர்ந்துகிட்டு இருந்தது. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதாவது டிஜிட்டல்ல யாரோ ஒரு நபர் பேசிய ஒரு விஷயம் அப்படின்றது அச்சு காட்சி ஊடகத்துல அன்னைக்கு டிபேட்டுக்கான டாபிக்கா மாறும். நான் அங்க பணியாற்றி கொண்டிருக்கும் போதே அது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ டிஜிட்டல்ல தான் இன்னைக்கு செய்தி உருவாகக்கூடிய ஒரு இடமாக மாறி இருந்தது. அப்போ அதனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய டஃப்பான ஒரு டெசிஷனா தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல டிஜிட்டல் அப்படின்றது இன்னைக்கு எளிய மக்களும் கூட சாதாரண நபர்களும் கூட அதுல வந்து பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அது உருவாக்கி கொடுத்ததுனால எனக்கும் அது ரொம்ப ஈஸியா இருந்தது. எனக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமாகவும் தெரியல, கீழே இறங்கி வர்றதாகவும் தெரியல. உண்மையில் சொல்ல போனால் நாம் மேலே ஏறி சென்றிருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னா, நாம் மக்கள்கிட்ட பரவலா போய் தனிநபராக இல்லைன்னா ஒரு சின்ன குழுவாக எளிதாகவே மக்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பா இந்த டிஜிட்டல் ஊடகம் இருந்ததுனால அது ஒரு பெரிய டஃப்பான ஒரு விஷயமா எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பணம் படைத்தவர்கள், அவர்களால் மட்டும்தான் வந்து இன்னைக்கு ஊடகத்தை நடத்த முடியுன்ற சூழல் மாறி இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதன் ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படின்றது பெரிய இடத்துல இருந்து கீழே இறங்கி வந்தேன் அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. ஆக்சுவலா வர வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நான் உணர்கிறேன். பத்திரிகை துறையை ஜனநாயகப்படுத்தி இருக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் அப்படின்னு தான் சொல்லலாம்.